இருப்பதற்கு ஹாதர் ரசூலு பஷரன், இந்த தூதர் மனிதராக இருப்பதற்கு அல்லாஹ் நாடினான். வயகூன இருப்பதற்கு, வாஹிதன் மினன் நாசி மக்களிலிருந்து ஒருவராக இருப்பதற்கும் அல்லாஹ் நாடினான். யஅரிஃபுஹுன் நாசு மக்கள் அவரை அறிவார்கள். வ யஃப்ஹமூன கலாமஹு அவருடைய பேச்சை விளங்குவார்கள். வ இதா கான மேலும் இருந்தால், ரசூலு தூதர் இருந்தால், மலக்கன் தூதர் மலக்காக இருந்தால், காலநாசு மக்கள் சொல்வார்கள், மா லனா வலஹு எங்களுக்கும் அவருக்கும் என்ன, ஹுவ மலக்குன் வ நஹனு பஷருன் அவர் மலக்கு மேலும் நாங்களோ மனிதர்கள். நஹ்னு நஅகுலு நாங்கள் சாப்பிடுகிறோம், வ நஷ்ரபு மேலும் நாங்கள் குடிபானம் குடிக்கிறோம், வ லனா அஹ்லு எங்களுக்கு குடும்பம் இருக்கிறது, வ துர்ரியத்துன் மேலும் சந்ததிகள் இருக்கிறது. ஃப கைஃப நஅபுதுல்லா எனவே எப்படி நாங்கள் அல்லாஹ்வை வணங்குவோம். வைதா கான இருந்தால், ரசூலோ தூதர் இருந்தால், பஷரன் மனிதராக தூதர் இருந்தால், கால சொல்வார், அன ஆக்குலு நானும் சாப்பிடுகிறேன், வ அஷ்ரபு மேலும் நானும் குடிக்கிறேன், வ லிய அஹ்லு வ துர்ரியத்துன் மேலும் எனக்கும் குடும்பம் இருக்கிறது, மேலும் எனக்கும் சந்ததியெல்லாம் இருக்கிறது. வ அன ஆபுதுல்லா மேலும் அல்லாஹ்வை நான் வணங்குகிறேன். ஃபலிம லா தஅபுதூன் அல்லாஹ் எனவே நீங்கள் எதற்காக அல்லாஹ்வை வணங்க மாட்டீர்கள். வைதா கான மேலும் ஆகியிருந்தால், ரசூலு மலக்கன் மலக்காக ரசூல் ஆகியிருந்தால், காலநாசு மக்கள் கூறுவார்கள், இன்னக்க நிச்சயமாக நீ, லா தஅதஷு தாகிக்கவே மாட்டாய், வலா தஜூ மேலும் பசிக்கவே மாட்டாய், வ இன்னக்க மேலும் நிச்சயமாக லீ லா தம்ரலு நோயாளியாகவும் ஆக மாட்டாய், வலா தமூத்து மேலும் மரணிக்கவும் மாட்டாய். ஃபதஅபுதுல்லா எனவே நீ அல்லாஹ்வை வணங்குகிறாய், வ ததுகுருஹு மேலும் அவனை, வ ததுகுருஹு தாய்மன் மேலும் அவனை எப்பொழுதும் திக்ர் செய்கிறாய். வ நஹ்னு பஷருன் மேலும் நாங்கள் மனிதர்கள், நஅதஷு தாகிக்கிறோம், வ நஜூ மேலும் பசிக்கிறோம், வ நம்ரலு மேலும் நோயாளியாக ஆகிறோம், வ நமூத்து மேலும் மரணிக்கிறோம். ஃப கைஃப நஅபுதுல்லா மேலும் அல்லாஹ்வை எப்படி நாங்கள் வணங்குவோம். வ நதுகுருஹு தாய்மன் மேலும் எப்பொழுதும் அவனை எப்படி நாங்கள் திக்ர் செய்வோம். வைதா கான ஆகியிருந்தால், ரசூலு பஷரன் மனிதராக தூதர் ஆகியிருந்தால், கால அவர் கூறுவார், அன மிசுலுக்கும் உங்களை போன்றுதான் நானும், ஆதஷ தாகிப்பேன், வ அஜு மேலும் பசிக்கின்றவனாக இருப்பேன், வ அம்ரலு மேலும் நோயாளியாக ஆவேன், வ அமூத்து மேலும் மரணிக்கவும் செய்வேன், வ அபுதல்லா ஆனால் அல்லாஹ்வை நான் வணங்குவேன், வ அதுகுருகு மேலும் அவனை திக்ரு செய்வேன். ஃபலிமாதா லா தஅபுதூன் அல்லாஹ் மேலும் எதற்காக நீங்கள் அல்லாஹ் வணங்க மாட்டீர்கள். வலா ததுகுருனஹு மேலும் அவனை எதற்காக திக்ரு செய்ய மாட்டீங்க. ஃபயன்கதிஉ துண்டித்து விடும், கலாமுன்னாஸ் அந்த மக்களுடைய பேச்சு என்பது துண்டித்து விடும். வலா யஜீதூன குதுரன் எந்த காரணத்தையும் அவர்கள் பெறவும் மாட்டார்கள்.
الله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على سيدنا ونبينا مولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. ربي زدني علما، ربي زدني علما، ربي زدني علما. اللهم إنا نسألك علما نافعا، اللهم إنا نعوذ بك من علم لا ينفع. கசசுன் நபியின், நபிமார்களுடைய வரலாறு என்கிற ரெண்டாவது அல் ஜுசு சானி ரெண்டாவது பாகத்தில் 11வது பாடம் பார்த்துட்ருக்கோம். நூஹ் அர் ரசூல், நூஹ் அர் ரசூல், நூஹ் என்கிற ஒரு இறை தூதர். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்திற்கு பிறகு உலகத்தில் என்ன நடந்துச்சு, எப்படி வழிகேடு உருவாச்சு, அல்லாஹ்வுக்கு இணை வைப்பு எப்படி உருவாச்சு, எப்படி சிலை வணக்கம் எப்படி வந்துச்சு, அந்த சிலைகளுக்கு பேர் எப்படி வந்துச்சு, அந்த சிலை வணக்கத்தில் என்னென்ன தான் செஞ்சாங்க, எப்படி ஷைத்தான் வழிகெடுத்தான், இதெல்லாம் பார்த்தோம். இப்போ மக்களில் ஒரு பெருங்கூட்டம் வந்து வழிகட்டு போயிட்டாங்க. இப்போ அவங்கள நேர் வழிப்படுத்துறதுக்கு ஒருத்தரை அனுப்பணும். அது மலக்கா அனுப்புகிறதா தூதரா, அல்லது மனிதர்கள்லேருந்து ஒரு தூதராக அனுப்புகிறதா இருந்தால் மலக்கிலேருந்து ஒரு தூதர் அனுப்பிச்சா செட் ஆகாது. மக்கள் இந்தந்த மாதிரிலாம் கேள்வி கேட்பாங்க இடக்கா. அப்போ அவர்களிலிருந்தே ஒரு தூதர் அனுப்பணும் அப்படின்னு முடிவு பண்ணி தான் அல்லாஹு தஆலா யாரை தூதராக அனுப்புகிறான்? ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அடுத்து இந்த உலகத்தில் ஏற்பட்ட வழிகேடை விட்டு மக்களை காப்பாற்றுவதற்கு அல்லாஹ் அனுப்பிய இறை தூதர் தான் யார்? நூஹ் அலைஹிஸ்ஸலாம், நூஹ் நபி. வ அராதல்லாஹு, மேலும் அல்லாஹ் நாடினான், ஐ யுர்சில, அனுப்புவதற்கு. அன்னு எப்பயுமே முலாரியான ஃபேலுக்கு முன்னாடி வந்தால் என்ன செய்யும்? நசபு செய்யும். அதனுடைய லாஸ்ட்டுக்கு என்ன செய்யும்? நசபு செய்யும். செஞ்சிருக்கான். ஐ யுர்சிலன்னு வந்திருக்கு. அஃஅல வசன் அக்கிரம, அக்கிரம யுக்ரிமு, அர்சல யுர்சிலு, யுர்சிலுன்னு இருக்கும். முன்னாடி அன்னு வந்ததுனால ஐ யுர்சி ல. அப்போ அல்லாஹு தாலா அனுப்புவதற்கு நாடினான் நூஹன், நூஹ் நபியை, இலா கௌமிஹி, தன்னுடைய கூட்டத்தாரின் பக்கம் அல்லாஹ் அனுப்புவதற்கு நாடினான். அல்லாஹு தாலா தன்னுடைய கூட்டத்தாரின் பக்கம் அல்லாஹு தாலா நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தை அவருடைய கூட்டத்தாரின் பக்கம் அனுப்புவதற்கு நாடினான். கான ஃபில் கௌமி, அந்த கூட்டத்திலே இருந்தார்கள். கான ஃபில் கௌமி, அந்த கூட்டத்திலே இருந்தார்கள். யாரெல்லாம் இருந்தாங்க? அக்னியா, கனியனுடைய பன்மை அக்னியா. கனியுன்னா என்னது? அக்னியா, அக்னியாக்கள்னு சொல்லுவாங்க. பணக்காரர்கள் இருந்தார்கள் அந்த கூட்டத்திலே.
ருஅசாஉ, மேலும் அந்த கூட்டத்திலே தலைவர்கள் இருந்தார்கள், லீடர்ஸ் நிறைய பேர் என்ன செஞ்சாங்க, தலைவர்கள் இருந்தாங்க. ரயீஸுடைய பன்மை ருஅசா. அப்ப நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய கூட்டத்திலே பணக்காரர்களும் மேலும் தலைவர்களும் இருந்தார்கள். வலா கின்னல்லாஹ என்றால் நிச்சயமாக அல்லாஹ். இப்போ வலா கின்னல்லாஹன்னு வந்திருக்கா, ஏன்? லாக்கின் என்ன அமல் செய்யும்? இஸ்முக்கு நசபு செய்யும், ஹபருக்கு ரஃப செய்யும். அதனால தான் லா கின்னல்லாஹூன்னு வராமல் லா கின்னல்லாஹ என்றால் நிச்சயமாக அல்லாஹு தாலா இஃப்தார தேர்ந்தெடுத்தான், செலக்ட் பண்ணான். அந்த கூட்டத்தில் பணக்காரன் இருந்தான், தலைவர்கள் இருந்தான். ஆனால் அல்லாஹ் யாரை தேர்ந்தெடுத்தான்? நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தை தேர்ந்தெடுத்தான். என்றாலும் நிச்சயமாக அல்லாஹு தாலா நூஹ் நபியை தேர்ந்தெடுத்தான். எதற்கு தேர்ந்தெடுத்தான்? லி ரிசாலத்திஹி, தன்னுடைய தூதுத்துவத்திற்கு, தன்னுடைய இறை தூதர்னு சொல்கிறோம்ல ரசூல், அந்த அந்த தூதுத்துவத்தை அந்த தூதுத்துவத்திற்காக மக்களிடத்தில் அல்லாஹ்வுடைய செய்திகளை கொண்டு செல்லக்கூடிய அந்த ரிசாலத் என்கிற, ரிசாலத்துக்கு அரபியில் தமிழில் என்ன சொல்லலாம்? தூதுத்துவம். அதான் அல்லாட்ட வர்ற செய்தியை இவங்க என்ன செய்யறது? மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிறது. இந்த ரிசாலத்திற்கு அல்லாஹு தாலா யாரை தான் தேர்ந்தெடுத்தான்? எவ்வளோ பேர் தலைவர்கள் இருந்தாங்க, பணக்காரங்க இருந்தாங்க. என்றால் நிச்சயமாக அல்லாஹு தாலா தன்னுடைய ரிசாலத், தன்னுடைய தூதுத்துவத்திற்கு யாரை தான் தேர்ந்தெடுத்தான் என்றால் நிச்சயமாக நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தை தான். வலம் யக்தர், இஃப்தார ஃபயல் வந்துச்சா? இஃப்தார வந்துச்சா? இஃப்தார இஃப்தார் இஃப்தியாரன் ஃபஹு முக்தாரன், உக்தீர யுக்தார் இஃப்தியாரன் ஃபஹு முக்தாரன், இஃப்தர் லி யக்தர் லி யுக்தர், லா தக்தர் லா யக்தர் லா யுக்தர். வலம் யக்தர் தேர்ந்தெடுக்கவில்லை, மேலும் தேர்ந்தெடுக்கவில்லை. அல்லாஹு தாலா என்ன செய்யல? தேர்ந்தெடுக்கவில்லை. அஹதம் மின்ஹும், அஹதம் மின்ஹும், அவர்களிலிருந்து ஒருவரையும் அல்லாஹ் தேர்ந்தெடுக்கவில்லை. அவர்களிலிருந்துனா யார? அந்த கூட்டத்தில் இருந்த ரெண்டு கோஷ்டி சொன்னாங்களே, யாரு? பணக்காரங்க, தலைவர்கள். இவர்களிலிருந்து எந்த ஒருவரையும் அல்லாஹு தாலா என்ன செய்யல? தேர்ந்தெடுக்கல. அல்லாஹ் யாரை தான் தேர்ந்தெடுத்தான்? நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து தான் தன்னுடைய ரிசாலத்திற்கு, தூதுத்துவத்திற்கு தேர்ந்தெடுத்தான்.
அல்லாஹு யஅலமு, அல்லாஹ் அறிகின்றவனாக, அல்லாஹ் அறிவான். அல்லாஹ் அலிம யஅலமு, அல்லாஹு யஅலமு, அல்லாஹ் அறிவான், அல்லாஹ் அறிவான். மை யஹ்மிலு, யார் சுமப்பார், ரிசாலத்தஹு, தன்னுடைய தூதுத்துவத்தை யார் சுமப்பார் என்று அல்லாஹ் அறிவான். யாருக்கு அந்த தகுதி இருக்குன்னு யாருக்கு தெரியும்? அல்லாஹ் அறிவான். அல்லாஹு அல்லாஹ்வாகிறவன், யஅலமு அறிவான். எதை அறிவான்? மை யஹ்மிலு, சுமப்பவர் யார் என்று அறிவான். எதை சுமப்பது? தன்னுடைய தூதுத்துவத்தை, ரிசாலத்தை யார் சுமக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் அறிவான். யார் சுமந்தா என்ன செய்யும்? கரெக்டா இருக்கும், அல்லாஹ்க்கு தெரியும். வல்லாஹு, மேலும் அல்லாஹ் யஅலமு அறிவான், மை யஹ்மிலு யார் சுமக்க வேண்டும் என்பதை. எதை? அமானத்துஹு, தன்னுடைய அமானிதத்தை. இறை செய்தி வகீர்க, அல்லாஹ் தன்னுடைய இறை செய்தின்றது ஒரு அமானிதம். அதை கரெக்டாக அல்லாட்டிருந்து கேட்டுட்டு வந்து இந்த மக்கள்கிட்ட என்ன செய்யணும்? சொல்லணும். இது ஒரு அமானிதம். இந்த அமானிதத்தை யார் சுமப்பார்கள் என்பதை அல்லாஹ் அறிகின்றவனாக இருந்தான். தன்னுடைய ரிசாலத்தை, தன்னுடைய தூதுத்துவத்தை யார் சுமக்க வேண்டும் என்பதையும் அல்லாஹ் அறிகின்றவனாக இருந்தான். தன்னுடைய அமானிதத்தை யார் சுமக்க வேண்டும் என்பதையும் அறிகின்றவனாக இருந்தான். வகான நூஹுன், மேலும் நூஹ் நபி இருந்தார்கள். ரஜுலன் சாலிஹன், என்னவா இருந்தாங்க? நல்லடியாராக மனிதராக இருந்தார்கள். சாலிஹன்னா நல்லடியார். கரீமன், சங்கையான நல்லடியாரான மனிதராக இருந்தார்கள். வக்கான நூஹுன், மேலும் நூஹ் நபி இருந்தாங்க. எப்படி இருந்தாங்க? ரஜுலன் சாலிஹன். அவர் சாலிஹான மனுஷர்ரா, நல்லவர்ரா அவர் நல்லடியாரான மனிதராக இருந்தார்கள். அது மட்டும் இல்லை, எப்படி இருந்தாங்க? கரீமன் என்ன அர்த்தம்? கரும யகுருமு கராமத்தன் ஃபஹுவ கரீமுன். அவன் ஒரு ஆண், சங்கையாகக்கூடிய ஒரு ஆண். அப்ப சங்கையானவராக இருந்தார்கள். அது மட்டும் இல்லை, வக்கான நூஹன், மேலும் நூஹ் நபி இருந்தார்கள். ரஜுலன் ஆக்கிலன், அறிவாளியான மனிதராக இருந்தார்கள். ஆக்கில்.
ஐனுக்கு அம்சா போட்டுட்டா திங்கக்கூடியவன் அர்த்தம். ஆக்கில் ஆக்கில் வந்துல்ல, அதான் இல்லை அம்சா போட்டா, அம்சா போட்டு ஆக்கில போட்டால் என்ன ஆயிரும்? அஸ்ரார் அந்த ஆக்கில், அந்த ஆக்கில், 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 ஐன் தொண்டை எழுத்து. அப்போ நூஹ் அலைஹிஸ்ஸலாம் இருந்தார்கள் ரஜுலன் ஆக்கிலன், அறிவாளியான மனிதராக இருந்தார்கள். அது மட்டும் இல்லை, ஹலீமன், சகிப்புத்தன்மையுடையவராக இருந்தார்கள். ரொம்ப சகிப்புத்தன்மை, யார் என்ன செஞ்சாலும் என்ன செய்ய மாட்டாங்க, திருப்பி எதுவும் பண்ண மாட்டாங்க. ரொம்ப பொறுமையாக சகிப்பு, எதையும் சகிச்சுக்குவாங்க. வக்கான நூஹுன், மேலும் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் இருந்தார்கள் ரஜுலன் ஆக்கிலன், அறிவாளியான மனிதராக இருந்தார்கள். ஹலீமன், ஹலீமன் என்ன அவசியம்? சகிப்புத்தன்மை உடையவர்களாகவும் இருந்தார்கள். அது மட்டும் இல்லை, வக்கான நூஹன், மேலும் நூஹ நபி இருந்தாங்க நாசிஹன், நசஹ என்சஹு நஸ்ஹன் ஃபஹுவ நாசிஹு, உபதேசம் செய்யக்கூடியவராக இருந்தார்கள். ஏற்கனவே வந்த வார்த்தை தான். அவங்கள்ட்ட என்ன சிஃபத்து இருந்துச்சு, தன்மை இருந்துச்சு, மற்றவங்களுக்கு என்ன செய்வாங்க, உபதேசம் செய்யக்கூடியவராக இருந்தார்கள். அது மட்டும் இல்லை, ஷஃபீகன், இரக்க சுபாவம் உடையவராக இருந்தார்கள்.
ஷஃபீக்குன்னு இரக்கத்தன்மை.
இரக்கத்தன்மையுடையவராக, மெர்சிஃபுல் அர்த்தம். என்ன அர்த்தம்? மெர்சிஃபுல்னா என்னது? அதான் அர்த்தம். அப்போ எப்படி இருந்தாங்க நூஹ் அலைஹிஸ்ஸலாம்? உபதேசம் செய்யக்கூடியவராகவும் இரக்கமுடையவராக இருந்தார்கள். அது மட்டும் இல்லை, ஒக்கான நூஹன், மேலும் நூஹ் நபி இருந்தார்கள். எவ்வளோ தன்மை, அல்லாஹ் ஒருத்தர் தன்னுடைய நபியா தன்னுடைய ரசூலா தேர்ந்தெடுக்கிறானா சும்மா தேர்ந்தெடுத்துருவான்? ரோட்டில் போகிறவனை தேர்ந்தெடுத்துருவானா? அல்லாஹ் இந்த குவாலிஃபிகேஷன்ல அவங்கள்ட்ட இருந்ததுனால தான் அந்த தலைவர்கள் பணக்காரங்களுக்கு மத்தியில் அல்லாஹ் தன்னுடைய ரசூலாக தன்னுடைய அமானிதத்தை சுமக்கக்கூடியவராக யாரை தேர்ந்தெடுத்தான்? நம்மள்ட்ட இந்த தன்மை வேணும். அப்போ ஒக்கான நூஹன், மேலும் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் இருந்தார்கள் சாதிக்கன், உண்மை பேசக்கூடியவர்களாக இருந்தாங்க. பொய் வராது. புரிஞ்சுச்சா?
அமீனன், நம்பிக்கையாளராக இருந்தார்கள். அமீன்னா என்ன அர்த்தம்? அமீனன்னா நம்பிக்கையாளராக இருந்தார்கள். சாதிகன் அமீனன், உண்மையாளராகவும் உண்மை பேசக்கூடியவராகவும் நம்பிக்கையாளராகவும் இருந்தார்கள். அப்போ சொல்லுங்க மறுபடியும் நீங்களே வாசிங்க. ஒக்கான ரஜுலன், சத்தமாக வாசிங்கப்பா. வாசி. ஒக்கான நூஹன் ரஜுலன் அதுலேருந்து வாசிங்க.
நல்லடியார் மனிதராக நூஹ் அலைஹிஸ்ஸலாம் இருந்தார்கள். கரீமன் சங்கையான மனிதராக இருந்தார்கள். வக்கான நூஹ் அலைஹிஸ்ஸலாம் இருந்தார்கள். ரஜுலன் ஆக்கிலன், அறிவானவராக
என்னென்ன தன்மை சொல்லுங்க? சாலிஹ், அவங்க நல்லடியாராக இருந்தாங்க. அடுத்து கரீமன், சங்கையானவராக இருந்தாங்க. அடுத்து ஆக்கலன், அறிவாளியாக இருந்தாங்க. ஹலீமன், சகிப்புத்தன்மையுடையவராக இருந்தாங்க. அப்புறம் உபதேசம் செய்யக்கூடியவராக இருந்தாங்க. அடுத்து ஷஃபீக்கன், இரக்க சுபாவம் உடையவராக இருந்தாங்க. அடுத்து சாதிக்கன், உண்மையை பேசக்கூடியவராக இருந்தாங்க. இந்த 8 தன்மை அவங்கள்ட்ட இருந்திருக்கு. அல்லாஹ் என்ன செஞ்சான்? இஹ்தார் அல்லாஹூ, அல்லாஹ் தேர்ந்தெடுத்தான். நூஹன், நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தை எதற்கு தேர்ந்தெடுத்தான்? லி ரிசாலத்திஹி, தன்னுடைய தூதுத்துவத்திற்கு தேர்ந்தெடுத்தான். தன்னுடைய ரிசாலத் என்கிற அந்த தூதுத்துவத்திற்கு தேர்ந்தெடுத்தான். வ அவ்ஹா இலைஹி, நூஹ் நபியின் பக்கம் வஹியை அனுப்பினான். என்ன செஞ்சான்? நூஹ் நபியின் பக்கம் என்ன செஞ்சான்? வஹின்னா என்ன தெரியுதா? இறை செய்தியை என்ன செஞ்சான்? அனுப்புனான். என்ன இறை செய்தியை அனுப்புனா? இது ஆயத்து, குர்ஆன் ஆயத்து. இதுதான் இந்த வஹி தான் அல்லாஹ் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துக்கு கட்டளையாயிட்டான். என்ன ஆயத்து? அன் அந்திர், நீ எச்சரிக்கை செய். அல்லாஹ் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்து என்ன சொன்னா? நீ எச்சரிக்கை செய். யாருக்கு? கௌமக, உன்னுடைய கூட்டத்திற்கு நீ எச்சரிக்கை செய். இப்போ அவங்க எல்லாமே சிலை வணங்க ஆரம்பிச்சிட்டாங்களே, சிலைக்கு சஜிதா செய்கிறாங்க, சிலைக்கு ருக்கு செய்கிறாங்க, சிலைக்கு வந்து அறுக்கிறாங்க.
சிலையை கண்ணியப்படுத்துகிறாங்க, இப்படி ஏகப்பட்ட வழிகேடு, இணை வைக்கிறாங்க. அப்போ அல்லாஹ் தஆலா நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துக்கு என்ன சொன்னா, வஹி இறக்குனா, உன் கூட்டத்திற்கு எச்சரிக்கை செய். அந்திர் அந்தர யுந்திரு இந்தாரன் ஃபஹுவ முந்திருன் உந்திர யுந்தரு இந்தாரன் ஃபஹுவ முந்தருன் அந்திர் அக்ரிம். நீ ஒரு ஆண், நீங்கள் எச்சரிக்கை செய்யுங்க உங்களுடைய கூட்டத்துக்கு. எதுக்கு முன்னாடி? மின் கபிலி ஐ யஅதியஹும், அவர்களுக்கு வருவதற்கு முன்னால், அதாபுன் அலீம், நோவினை தரக்கூடிய அதாப், அல்லாஹ்வுடைய அதாப் வருவதற்கு முன்னதாக உன்னுடைய கூட்டத்திற்கு நீ என்ன செய்ய, எச்சரிக்கை செய். எப்பா ஒழுங்கா அல்லாஹ்வை இணை வைக்காதீங்க, அல்லாஹ்வை மட்டும் வணங்குங்க, சிலை வணங்காதீங்க, அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் சஜிதா செய்யணும், அல்லாஹ்வை மட்டும்தான் வணங்கணும், அல்லாஹ்வுடைய பேரை கொண்டு தான் பிராணிகளை அறுக்கணும், இப்படிலாம் நீங்கள் எச்சரிக்கை செய்யுங்க. நீங்கள் இப்படி செய்யாமல் போனீங்கன்னா உங்கள் மேலே என்ன இறங்கிரும்? ஒரு அதாவுன்னு அலி, நோவினை தரக்கூடிய அல்லாஹ்வுடைய வேதனை உங்கள் மேலே இறங்கிரும். அப்படின்னு நீங்கள் என்ன செய்யுங்க, எச்சரிக்கை செய்யுங்க. அந்திர் கௌமக்க, உங்களுடைய கூட்டத்துக்கு எச்சரிக்கை செய்யுங்கள். எதுக்கு முன்னாடி எச்சரிக்கை செய்யுங்க? மின் கபிலி ஐயத்தியகும் அதாபுன் அலீம், நோவினை தரக்கூடிய அதாபு வருவது அவர்களுக்கு வருவதற்கு முன்னதாக நீங்கள் போய் என்ன செஞ்சிருங்க, எச்சரிக்கை செய்யுங்க. உடனே இந்த செய்தி அல்லாஹ் வஹியா அனுப்பினோன்னே ஃபகாம நூஹன் ஃபி கௌமிஹி, நூஹ் அலைஹிஸ்ஸலாம் எழுந்தார்கள். ஃபி கௌமிஹி எழுந்தார்கள், நின்றார்கள். ஃபி கௌமிஹி, தன்னுடைய கூட்டத்தாரிடத்திலே நின்றார்கள். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய கூட்டத்தாரிடத்திலே நின்றார்கள். ஃபகாம நூஹன் ஃபி கௌமிஹி, நூஹ் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய கூட்டத்தாரிடத்திலே நின்றார்கள். யகூலு சொன்னார்கள், லின்னாசி மக்களுக்கு சொன்னார்கள். என்ன சொன்னாங்க? இன்னி நிச்சயமாக நான். என்ன சொன்னாங்க? இன்னி நிச்சயமாக நான், லக்கும் உங்களுக்கு, ரசூலுன் அமீனுன். என்னது? ஹலோ, நிச்சயமாக நான் லக்கும் உங்களுக்கு ரசூலுன் அமீனுன், நம்பிக்கையான தூதராக இருக்கின்றேன் அப்படின்னு வந்து மக்கள்கிட்ட சொல்கிறாங்க. இப்போ மக்கள் அதுக்கு எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்க? என்னடா அது, நம்ம கூட தான் இருந்தார், திடீர்னு வந்துட்டு நான் உங்களுக்கு அனுப்பப்பட்ட நம்பிக்கையான இறை தூதர்ன்றாரு, நீங்களே இருக்கீங்க, திடீர்னு ஒரு நாள் சுலைமான் வர்றான், வந்துட்டு எப்பா என்னிலேருந்து ஒழுங்கா என் பேச்சு கேட்டுங்க, நான் சொல்கிற மாதிரி கேட்டிங்கன்னா அல்லாஹ்வுடைய கோவம் உங்கள் மேலே இறங்காது, புரிஞ்சா? நேற்று கனவு கண்டேன், கனவுல அல்லாஹ் இப்படி சொன்னான், உங்களெல்லாம் நேரு வழிபடுத்த சொன்னான் அப்படின்னா என்ன செய்விய? அதிர்ச்சி. நீ அதிர்ச்சியாவ, ஃபயாசுன்னா வச்சு ஓட்ட ஆரம்பிச்சிருவான். அப்போ அல்லாஹ்வுடைய வஹி வருது, அல்லாஹ் இப்படி சொல்கிறான், அன்திர் கௌமக்க மின் கப்லி ஐயாத்தியஹும் அதாபுன் அலீம்னு அல்லாஹ் சொல்கிறான். நூஹ் அலைஹிஸ்ஸலாமும் மக்கள்கிட்ட வந்து இன்னி லக்கும் ரசூலுன் அமீனுன்னு சொல்கிறாங்க. இப்போ அந்த மக்கள் அதுக்கு என்ன ரியாக்ட் பண்ணுறாங்க, என்ன பதில் சொல்கிறாங்க அப்படின்றதான் நம்ம இப்போ அடுத்து பார்க்கக்கூடிய பாடம். இந்த பாடத்தை யார் வாசிக்கிறீங்க?
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நூஹுர் அர் ரசூலு, நூஹ் என்கிற இறை தூதர். வராதல்லாஹு, அல்லாஹ் நாடினான், ஐயுர்சில நூஹன் இலா கௌமிஹி, அவருடைய கூட்டத்தாரின் பக்கம் நூஹ் நபியை அனுப்புவதற்கு அல்லாஹ் நாடினான். கானஃபில் கௌமி, அந்த கூட்டத்திலே இருந்தார்கள், அக்னியா, பணக்காரர்கள் இருந்தார்கள். வரசூ ஒரு ரஊசு ஒரு அசாஉ, மேலும் தலைவர்கள் இருந்தார்கள். வலாக்கின்னல்லாஹ, மேலும் என்றாலும் நிச்சயமாக அல்லாஹ் இஹ்தார நூஹன், நூஹை தேர்ந்தெடுத்தான். லிரிசாலத்திஹி, தன்னுடைய தூதுத்துவத்திற்காக நூஹ் நபியை அல்லாஹ் தேர்ந்தெடுத்தான். வலம் யஹ்தர், தேர்ந்தெடுக்கவில்லை, அஹதன் மின்ஹும், அவர்களில் இருந்து ஒருவரையும் தேர்ந்தெடுக்கவில்லை. அல்லாஹ் யஅலமு மை யஹ்மிலு, அல்லாஹ் அறிவான், மை யஹ்மிலு ரிசாலத்துஹு, தன்னுடைய தூதுத்துவத்தை யார் சுமப்பார் என்பதை அல்லாஹ் அறிவான். வ அல்லாஹு, மேலும் அல்லாஹ் யஅலமு அறிவான், மை யஹ்மிலு அமானத்துஹு, தன்னுடைய அமானத்தை யார் சுமப்பார் என்பதை அல்லாஹ் அறிவான். வகான நூஹுன், நூஹ் இருந்தார், ரஜுலன் சாலிஹன், நல்லடியாராக இருந்தார், கரீமன், சங்கையான நல்லடியாரான மனிதராக நூஹ் நபி இருந்தார். வகான நூஹு, நூஹு ஆகியிருந்தார், ரஜுலன் ஆக்கிலன், அறிவாளியான மனிதராக ஆகியிருந்தார், ஹலீமன், சபிப்புத்தன்மை உடையவராக ஆகியிருந்தார். வகான நூஹுன், நூஹ் ஆகியிருந்தார், நாசிஹன் சஃபீக்கன், இரக்கமுடையவராக மேலும் உபதேசம் செய்யக்கூடியவராக நூஹ் நபி ஆகியிருந்தார்கள். வக்கான நூஹுன், நூஹ் ஆகியிருந்தார், சாதிக்கன் அமீனன், நம்பிக்கையானவராக உண்மை பேசக்கூடியவராக நூஹ் நபி ஆகியிருந்தார்கள். இஹ்தாருல்லாஹ், அல்லாஹ் தேர்ந்தெடுத்தான், நூஹன் ரிசிலாலத்திஹி, தன்னுடைய தூதுத்துவத்திற்கு நூஹ் நபி அல்லாஹ் தேர்ந்தெடுத்தான். அவுஹா இலைஹி, நூஹ் நபியின் பக்கம் இறை செய்தியை அனுப்பினான். வாய் அந்திரு கௌமக்க, உன்னுடைய கூட்டத்திற்கு நீ எச்சரிக்கை செய். மின் கபலி ஐ ஐத்திஹிம் அல்லாஹுன் அலீம், நோவினை தரக்கூடிய வேதனை அவர்களுக்கு வருவதற்கு முன்னால் உன்னுடைய கூட்டத்திற்கு நீ எச்சரிக்கை செய். ஃபகாமு நூஹுன் ஃபி கௌமிஹி, நூஹு நபி அந்த கூட்டத்திலே நின்றார்கள். யகூலுன் சொன்னார்கள், லினாசி மக்களுக்கு சொன்னார்கள், இன்னி நிச்சயமாக லக்கும் உங்களுக்கு ரசூலுன் அமீனுன் நம்பிக்கையாளரான தூதராக இருக்கின்றேன்.
ரசூலு நூஹு தூதர். வஅராத அல்லாஹ் நாடினால் ஐ யுர்சல அனுப்புவதற்கு அன்ஹான் லீலா கோமிஹி தன்னுடைய நூஹன் இலா கோமிஹி நௌஹன்
நூஹன். அது தப்பு.
தன்னுடைய கூட்டத்தாரின் பக்கம் அனுப்புவதற்கு அல்லாஹ் நாடினான். கானஃபில் கோமி அந்த கூட்டத்திலே இருந்தார்கள். அக்னியா பணக்காரர்கள், வ ருஆசஉ தலைவர்கள் இருந்தார்கள். வலாக்கின் அல்லாஹ் நிச்சயமாக என்றாலும் நிச்சயமாக அல்லாஹ் இஹ்பார நூஹன் நூஹை தேர்ந்தெடுத்தான்.
இஃப்தார.
இஹ்தார நூஹன் நூஹை தேர்ந்தெடுத்தான். லி ரிசாலத்திஹி தன்னுடைய தூதுத்துவத்திற்கு தேர்ந்தெடுத்தான். வலம் யஹ்தரை தேர்ந்தெடுக்கவில்லை. அஹதுன் மின்ஹும் அவர்களிலிருந்து ஒருவரையும் தேர்ந்தெடுக்கவில்லை. அல்லாஹ் ஏலம் அல்லாஹ் அறிவான். மை யஹ்மிலு யார் சுமக்க வேண்டும் என்று அல்லாஹ் அறிவான். ரிசாலத்தஹு தன்னுடைய தூதுத்துவத்திற்கு யார் சுமக்க வேண்டும் என்று அல்லாஹ் அறிவான். வல்லாஹு யஅலமு மேலும் அல்லாஹ் அறிவான். மை யஹ்மிலு யார் சுமக்க வேண்டும் என்று அல்லாஹ் அறிவான். அமானத்தஹு தன்னுடைய அமானத்தை யார் சுமக்க வேண்டும் என்று அல்லாஹ் அறிவான். வகான நூஹு நூஹ் அலைஹிஸ்ஸலாம் இருந்தார்கள். ரஜூலன் சாலிஹன் நல்லடியாராக மனிதராக இருந்தார்கள். கரீமன் சங்கையான மனிதராக இருந்தார்கள். வகான நூஹன் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் இருந்தார்கள். ரஜூலன் ஆக்கிலன் அறிவாளியான மனிதராக இருந்தார்கள். ஹலீமன் சகிப்புத்தன்மையுடையவராக இருந்தார்கள். வகானோ மேலும் வகானு நூஹு நூஹ் அலைஹிஸ்ஸலாம் இருந்தார்கள். நாசிஹன் உபதேசம் செய்யக்கூடியவராக இருந்தார்கள். ஷஃபீகன் இரக்கமுடையவராக இருந்தார்கள். வக்கானு நூஹு நூஹ் அலைஹிஸ்ஸலாம் இருந்தார்கள். சாதிக்கன் உண்மை பேசக்கூடியவராக இருந்தார்கள். அமீனன் நம்பிக்கையுடையவராக இருந்தார்கள். இஹ்தார் அல்லாஹ் அல்லாஹ் தேர்ந்தெடுத்தான். நூஹன் நூஹ் அலைஹிஸ்ஸலாமை தேர்ந்தெடுத்தான். லி ரிசாலத்திஹி தன்னுடைய தூதுவதற்கு அல்லாஹ் தேர்ந்தெடுத்தான். வ அவுஹா இலைஹி நூகின் பக்கம் இறை செய்து அனுப்புவதற்கு அல்லாஹ் தஆலா நூஹை தேர்ந்தெடுத்தான். வ அன் அந்திர் நீ எச்சரிக்கை செய்.
உனக்கு
க உன்னுடைய கூட்டத்திற்கு நீ எச்சரிக்கை செய். மின் கபிலி ஐ யஹ்தியகும் அவர்களுக்கு வருவதற்கு முன்னால் நீ எச்சரிக்கை செய். அதாபுன் அலீம் நோய்வினை தரக்கூடிய அதாபை அவர்களுக்கு வரக்கூடிய என்று நீ முன்னால் எச்சரிக்கை செய்.
ஃபகாம நூஹு, நூஹ் நின்றார். கௌமிஹி அவருடைய கூட்டத்தாரின் பக்கம், கூட்டத்தார்களே நின்றார். யகூலு சொன்னார், லின்னாசி மக்களுக்கு சொன்னார், இன்னி நிச்சயமாக நான், லக்கும் உங்களுக்கு, ரசூலன் அமீனுன் நம்பிக்கையுடைய ரசூல், நம்பிக்கையுடைய தூதராக இருப்பேன்.